லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம madurai மாவட்டம் பார்டர்லேயும் virudhunagar மாவட்டம் என்ட்ரன்ஸ்லேயும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் ஏக்கரு. இதில் கிணறு, free eb சர்வீஸு உட்பட வீடும் வந்து இங்கே வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு தங்குற மாதிரி வீடு செட்டு வந்து அமைச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு நாலு ரூமோட இந்த செட்டு வந்து அமைச்சிருக்காங்க. இந்த தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா free eb இருக்குது. ஒரு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு தென்னை மரம். இந்த தோட்டத்தில் நூறு தென்னை மரம் இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி. எல்லா தென்னை மரம் பார்த்திங்கன்னா இப்போ இளநீ வந்து காப்பில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு நாலு ரூம் இருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபை கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இன்டர்நெட் ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து அந்த வசதியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம madurai Kollam பைபாஸ்ல வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு.
அது அவர் ஏக்கர் நாற்பத்தஞ்சு ரூபா.
எம் சுப்லாபுரத்துலேருந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு, எரிச்சநத்தத்துலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு.
சொல்லி அப்புறம் நீங்கள்
இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நேரக்கோயிலேருந்து கோபாலசாமி மலை வந்து போகக்கூடிய வழியில் வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. சுற்றி வந்து தோட்டத்தை சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. தார் ரோடு முகப்புலேருந்து இந்த தோட்டம் மொத்தம் ஒன்றே முக்கால் ஏக்கரு. சுத்தமான ஒரு செம்மண் பூமி. ஒரு நூறு தென்னை மரம், அதுபோக வந்து எக்ஸ்ட்ரா வந்து பிற மரங்கள் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரரூவா. மொத்தம் ஒரு சென்டினோடைய விலை வந்து நாற்பத்தஞ்சாயிரம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சி சென்ட் இருக்குது. ஒரு சென்ட் வந்து நாற்பத்தஞ்சாயிரம்.
இந்த பென்சிங் அந்த தென்னையோட முடிஞ்சிடும் சார்?
விலை வந்து நேரடியாக வந்து தோட்டத்தை ஓனர்கிட்டே நேரடியாக விலை பேசி நம்ம அந்த தோட்டத்தை வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம்.
தென்னையோட
தார் ரோடு முகப்பில் தான் அந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து தென்னை மரம் இருக்குது. அதுக்கு அடுத்த போல் பார்த்திங்கன்னா தேக்கு மரம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து பேரிச்ச பேரிச்சம்பழம் மரம், மற்ற இதர மரங்களும் வந்து இந்த தோட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு.
நம்ம சொல்லும் போது ரொம்ப கூட சொன்னாலும்
தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல வந்து மேலாப்பில் நல்ல தண்ணி வந்து தண்ணி வந்து நல்ல தண்ணி கிணத்துல வந்து தண்ணி மேலாப்பில் கிடக்கு.
பார்ட்டி ஏற்ற முடியாது.
இந்த தோட்டம் வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக virudhunagarலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், சிவகாசியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு டிஸ்டன்ஸ்லேயும், ராஜபாளையம், வத்திராயிருப்பு, பேரையூர் போன்ற நகரங்களுக்கு மையப்பகுதியிலையும் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ஃபேமஸான தலங்களாக வந்து பார்த்திங்கன்னா நேரக்கோவில், கோபாலசாமி மலை இந்த தோட்டத்துக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு ஒரு ரெண்டு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் வந்து இந்த ரெண்டு கோயிலும் ஃபேமஸான ரெண்டு கோயிலும் அமைஞ்சிருக்கு நண்பர்களே.
இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்ல ஒரு விவசாயம் மிக்க வளம் நிறைந்த ஒரு பகுதி. பார்த்தாலே தெரியும். சுற்றி வந்து கரும்பு, தென்னை இந்த மாதிரியான விவசாயங்கள் வந்து அதிகமாக வந்து நடக்குது. நல்ல செம்மண் பூமின்றதுனால நமக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் விவசாயத்துக்கும் ஏற்ற ஒரு அருமையான இடம். தண்ணி வசதியும் கிணத்துல வந்து மேலாப்பில் தண்ணி இருக்குது. சுற்றி என்ட்ரன்ஸு ஃபென்சிங்கு, என்ட்ரன்ஸில் கேட்டு போட்டிருக்காங்க. இது வந்து நேரடியாக வந்து ஓனருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது இந்த தோட்டம். நேரடியாக ஓனர்கிட்டே வந்து விலை பேசி இந்த தோட்டத்தை வந்து ஃபைனல் பண்ணிக்க முடியும். இந்த தோட்டத்தை பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணவும். நன்றி, வணக்கம்.